தமிழ்நாட்டில் சமீப காலத்தில் இந்த இரண்டு ஆறு பிரச்சனைகள் ஒன்று காவிரி ஆற்றின் குறுக்கே மேகதாது அடுத்தது முல்லை பெரியார் அணை பிரச்சனை வைகை ஆற்று பிரச்சனை கேரளாவிலே ஆளுநர் உரையின் பொழுது பெரியார் அணைக்கு நிகராக ஒரு புதிய அணை புதிய அணையை கட்டுவோம் என்று ஆளுநர் உரையில் குறிப்பிடப்பட்டது கண்டிக்கத்தக்கது தொடர்ந்து இப்ப இருக்கின்ற அணை வலிமையாக இருக்கிறது என்று உச்ச நீதிமன்றம் நியமிக்கப்பட்ட குழு இதுவரை ஐந்து முறை உறுதிப்படுத்தியிருக்கிறது ஐந்து முறை இரண்டாயிரத்தி பதினாலுல அந்த குழுவை அமைத்தார்கள் அன்று கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பத்தி இரண்டு அடி உயர்த்தலாம் என்று அன்று சொன்னார்கள் அதன் பிறகு தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஆண்டும் அவர்கள் நியமனம் செய்த குழு அங்கே சென்று இந்த அணை புதியதாக கட்ட கட்டப்பட்ட அணைக்கு அணைய அணையை விட உறுதியாக இருக்கிறது இருக்கும் என்று உறுதிப்படுத்துகின்ற நேரத்தில் இன்னும் கேரள அரசு அது வேண்டும் என்றே இதை தாமதிக்கிறது அந்த பேபி அணையை பலப்படுத்த வேண்டும் என்று சொன்ன காரணத்தில் அங்கே தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் அங்கே அனுமதி இல்லை கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னிரெண்டு மரங்களை அகற்ற வேண்டும் அது செய்தால் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடியாக உயர்த்தலாம் உரண்டியாக உயர்த்தலாம் ஆனால் அவர்கள் கேரள வணிக காரணத்துக்காக இதை தவிர்த்து கொண்டிருக்கின்றார்கள் அது இல்லாமல் புதிய அணை கட்டுவோம் என்று அச்சுறுத்தல் கொடுத்துக் கொண்டிருந்தார்கள் இதை கண்டிக்கத்தக்கது இது தமிழகம் ஒருபொழுதும் இதை ஏற்றுக்கொள்ளக் கூடாது அதே போன்று மேகதாது அணை சம்பந்தமாக சமீபத்தில் கர்நாடகாவில் குடியரசு தினம் விழாவிலே அங்கிருக்கின்ற ஆளுநர் அவர்கள் மேகதாது அணை சம்பந்தமாக பணிகள் நடந்து கொண்டிருப்பதாகவும் அதற்கு வனத்துறையில் உள்ள பகுதியில் மாற்று இடங்களை அங்கிருக்கின்ற அரசு அமைத்துக் கொடுக்கும் என்றும் அது மட்டுமல்ல கடந்த கர்நாடக சட்டமன்ற தொடரில் ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கி ஒதுக்கீடு செய்திருக்கின்ற கர்நாடக அரசு இதெல்லாம் பார்க்கின்ற பொழுது வேண்டும் என்றே கர்நாடகா தமிழகத்திற்குடன் கொண்டிருக்கிறது இது நிச்சயமா நடக்காது மேகதாவது அணை அங்கே வரப்போவது கிடையாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் போடப்பட்ட ஒப்பந்தத்தின்படி சென்னை மாகாணத்திற்கும் மைசூர் ராஜ்யத்திற்கும் போடப்பட்ட ஒப்பந்தத்தின்படி கர்நாட அதாவது எங்கேயாவது கர்நாடகாவில காவிரியின் ஆற்றின் குறுக்கே எதை கட்டினாலும் தமிழ்நாடுனுடைய அனுமதி இல்லாமல் கட்டக்கூடாது தொடர்ச்சியாக அந்த ஒப்பந்தம் இருக்கிறது அது மட்டுமல்ல உச்ச நீதிமன்ற தீர்ப்பு காவிரி நடுவர் மன்றம் இறுதி தீர்ப்பு காவிரி ஆற்றிலே தடைமடை மாநிலம் தமிழக அனுமதி இல்லாமல் கர்நாடகாவிலே எந்த கட்டுமானங்களும் கட்டக்கூடாது என்று உச்ச நீதிமன்றமும் நடுவர் மன்றும் பல தீர்ப்புகள் இருக்கிறது இன்னும் சொல்ல போனால் இது விவாதம் கூட செய்யக்கூடாது என்று தீர்ப்பு இருக்கிறது மீறி வேண்டும் என்றே கர்நாடக அரசு இதை சொல்லிக் கொண்டிருக்கிறார் அது காரணம் முக்கியமான காரணம் தேர்தல் அதனால தமிழக அரசு இது ஏமாந்து விடக்கூடாது கூடாது இந்த இரண்டு பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண வேண்டும் அடுத்தது தமிழ்நாட்டில் மின்சாரத்துறை இருபத்தி இரண்டுல இரண்டு முறை மின் கட்டணத்தை உயர்த்திருக்கின்றது தமிழக அரசு உயர்த்திய பிறகு லாபம் மட்டும் இருபத்தி மூவாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் வந்திருக்கிறது அதாவது பத்து மாத லாபம் பன்னிரெண்டு மாதம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஓராயிரம் கோடி அதாவது இவங்க சொன்னது தமிழக அரசு சொன்னது என்னன்னா நாங்க மின் கட்டணத்தை மிக குறைவாகத்தான் உயர்த்திருக்கின்றோம் தொண்ணூறு விழுக்காடு மக்கள் பாதிக்கப்பட மாட்டார்கள் என்று சொன்னார்கள் ஆனால் கடந்த ஆண்டுக்கு முந்தைய ஆண்டில் மொத்தம் மின்சாரத்துறை வருவாய் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறாயிரம் கோடி கடந்த ஆண்டு வருவாய் பார்த்தீங்கன்னா எண்பதாயிரம் கோடி கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் கோடி ரூபாய் இருபத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் வந்து அதிக வருவாய் வந்திருக்கிறது இதெல்லாம் சாதாரண மக்களிடம் விடுங்கி எடுக்கப்பட்ட பணம் இது ஆனாலும் அப்படி வந்தோம் இன்னும் மின்துறையில லாபம் ஈட்ட முடியவில்லை என்று அரசு சொல்கிறது அதாவது ஒன்றரை லட்சம் கோடி கடன் இருக்குது அது வேறு அது இல்லாமலே பத்தாயிரம் ஒன்பதாயிரம் கோடி நட்டோம்னு சொன்னாங்க இப்ப இருபத்தி மூவாயிரம் கோடி வந்துருச்சு இருபத்தி மூவாயிரம் கோடி வருவாய் வந்த பிறகும் பத்தாயிரம் கோடி நட்டோம்னு சொல்றது எந்த வகையில் ஏற்றுக்கொள்ள முடியாது இது ஒரு பக்கம் இருக்கு அடுத்தது அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பழைய ஓய்வூதியம் திட்டத்தை அறிவிக்க வேண்டும் சமீபத்தில் கர்நாடக அரசு அறிவித்திருக்கிறது இந்தியாவில் ராஜஸ்தான் மேற்கு வங்கம் ஜார்க்கண்ட் சத்தீஸ்கர் ஹரியானா இப்பொழுது கர்நாடகா இத்தனை அரசுகள் வந்து பஞ்சாப் பஞ்சாப் பஞ்சாபும் இப்போ கர்நாடகா அறிவித்திருக்கிறது ஏன் தமிழ்நாடு அறிவிக்க முடியவில்லை ஏன் உங்களுக்கு என்ன பிரச்சனை நீங்க தேர்தலுக்கு முன்பு வாக்குறுதி கொடுத்தீங்க அதுல நாங்க ஆட்சிக்கு வந்தவுடன் அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பழைய ஓய்வூதிய திட்டத்தின்படி நாங்கள் அவர்கள் கொண்டு வருவோம் என்று சொன்னீர்கள் சொல்லி கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் ஆகிறது அப்போ உங்களுக்கு ஒரு சின்ன நடவடிக்கை எடுக்கலையா அதுல அப்ப இது ஏமாற்று வேலை தானே சம்பந்தமா இந்த ஜாக்டோ ஜியோ வர போராட்டம் பண்ண போறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க போராட்டம் பண்ணணும் பட்டாளி அமைச்ச நிலைப்பாடு இந்தியாவில ஆறு மாநிலங்களில கொண்டு வர முடிகிறது சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு இப்போ சமீபத்தில் முதலமைச்சர் ரவீந்த் ரெட்டி அவர்கள் அவர் அறிவிப்பு விரைவில் தெலுங்கானாவிலே சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவோம் என்று அறிவித்திருக்கின்றார் எடுக்க தொடங்கிவிட்டார்கள் கர்நாடகாவில எடுத்து முடித்து விட்டார்கள் பீகாரில எடுத்து முடித்து அதற்கு இடஒதுக்கீடு அதிகப்படுத்தி அது மட்டும் இல்ல நலத்திட்டங்களை வழங்கியிருக்கின்றார்களா தெரியல தமிழ்நாடு அரசு மட்டும் ஏன் தூங்கிக் கொண்டிருக்கிறது தூங்கிக் கொண்டிருக்கிறதா இல்லது தூங்குவது போல் நடித்துக் கொண்டிருக்கிறதா தெரியல சமூக நீதினு நீங்க பேசுறீங்க தந்தை பெரியார் வாரிசின்னு பேசுறீங்க தமிழ்நாடுதான் சமூக நீதி பிறப்பிடம்னு பேசுறீங்க அது மேடை பேச்சுதான் வெறும் மேடை தானா உண்மையிலே உங்களுக்கு தமிழ்நாடு வளரணும் வளர்ச்சி அடையணும்னு உங்களுக்கு வெறுப்பு இல்லையா தமிழ்நாட்டில் உள்ள பாதாளத்தில் இருக்கின்ற சமுதாயங்கள் மிக மிக மோசமான இருக்கின்ற சமுதாயங்கள் அவருடைய நிலையை கண்டறிந்து அவர்களுக்கு முன்னேற்றுகின்ற திட்டங்கள் கொடுக்க மனசு இல்லையா உங்களுக்கு அதனால இதை உடனடியாக ஆஹ் அறிவிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன் கேள்விகள் என்ன அது இப்ப நேற்று விளக்கம் கொடுத்திருக்கிறாரு இதுக்கு எல்லாம் இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்கு எல்லாம் முக்கிய காரணம் ஒரு பக்கம் மது ஒரு பக்கம் கஞ்சா இந்த போதை பொருள் கடந்த மூன்று ஆண்டு காலமாக இந்த போதை பொருட்கள் பயன்பாடு வந்து கிட்டத்தட்ட நான் பத்து இருபது மடங்குலன்னு சொல்ல மாட்டேன் ஐம்பது நூறு மடங்குன்னு சொல்லலாம் எங்க பார்த்தாலும் இந்த கஞ்சா இந்த கக்கேன் ஹெரோனு இந்த எல்எஸ்டி இந்த என்ன எல்லாமே கிடைக்குது அமெரிக்காவில என்ன கிடைக்குமோ அது அத்தனை போதைப் பொருட்களும் இங்க கிடைக்குது தமிழ்நாட்டில் சரளமா கிடைக்கு இந்த அடுத்த தலைமுறை என்ன பண்ண போறோம்னு எங்களுக்குலாம் மிகப்பெரிய ஒரு இயக்கத்தில் இருக்கிறோம் ஏற்கனவே இந்த தலைமுறையை மது வச்சு கெடுத்து நாசம் பண்ணிட்டாங்க ஆனாலும் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கல நாங்க அப்பப்போ சட்டம் போட்டா ஏதோ ஒண்ணு நாங்க கஞ்சா டூ பாயிண்ட் ஓ த்ரீ பாயிண்ட் ஓ ஃபோர் பாயிண்ட் ஓ டிரைவ் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் கைது பண்ணி அப்புறம் விட்டுடுறாங்க அவ்வளவுதான் அதான் நடந்துட்டு இருக்குது எப்பயிருக்குன்னு பண்ணிட்டு இருக்கேன் அதனால இதுதான் முக்கியமா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இப்ப ஆசிரியர்களை தாக்குகின்ற சம்பவங்கள் பாத்தீங்கன்னா எப்படி பாக்குறாங்க மாணவர்கள் கஞ்சா அடிச்சிருக்கா அதுவும் இல்லாம சமீபத்தில் திருவண்ணாமலை போயிட்டு வாங்க கஞ்சாவுடைய தலைநகரம் வந்து திருவண்ணாமலை மாவட்டம் தான் தமிழ்நாட்டில் அடுத்தது பாத்தீங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டம் திருவண்ணாமலையில ஆந்திரால இருந்து வருது கஞ்சா வருது அங்க எல்லா கிராமத்துலயும் கிடைக்கும் திருவண்ணாமலை டவுன் அண்ணாமலையார் கோயில் இருக்கிற அங்க பகுதியில சுத்தி எங்க பார்த்தாலும் எங்க பார்த்தாலும் கஞ்சா வைத்துட்டு இருக்கிறாங்க அங்க இருக்கிற அமைச்சர் ஏவா வேலு வேற இருக்க அந்த தொகுதியின் அமைச்சர் ஏவா வேலு அவருக்கு தெரிஞ்சு பண்றாங்களா தெரியாம பண்றாங்களா கண்டுக்காம விட்டுடுறாரா இல்ல எப்படியாவது நாசமா போட்டுவோம்னு அவர் மனசுல இருக்குதான்னு தெரியலனு பாதிக்கப்படுறது இளைஞர்கள் அமைச்சரா இருந்துகிட்டு அந்த மாவட்ட பொறுப்பு எடுத்துக்கிட்டு இவ்வளவு மோசமான பிரச்சனை அவர் மாவட்டத்துல நடந்துட்டு இருக்குது அதை பத்தி ஏதாவது ஒரு ரிவ்யூ பண்ணிருப்பாரா ஏதாவது கேட்டிருப்பாரா எவ்வளவு கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்கணும் என்னாரோ இவ்வளவு மோசமா இருக்குது இல்லை அங்க பாத்தீங்கன்னா வழிபறி கொலை கற்பழிப்பு எல்லாமே கஞ்சாவில் திருவண்ணாமலை போன்று தமிழ்நாட்டிலையும் அங்கங்கே நடந்துட்டு இருக்குது முதலமைச்சர் அதற்கு சிறப்பு கவனம் செலுத்தணும் டாக்டர் பிரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் அவங்க இந்த சிட்டில் ஹெச் வந்து ஒரு இது இருக்குது அந்த நாம்சே வந்து இல்லாமல் இளைஞர்கள் வந்து கஞ்சாவோட அதிகமா வந்து இந்த போதை போகிறது தான் வந்து அதிகம் இப்போ சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு கோடி ரூபாய்க்கு என்ன செய்தி எல்லாம் வந்துட்டு இருக்குது அதனால தான் சொல்லிட்டு இருக்கேன் அமெரிக்காவில் என்னென்ன அந்த போதைப் பொருட்கள் பயன்படுத்துறாங்களோ எல்எஸ்டி எஸ்தி என்னென்ன இருக்கு அது எல்லாமே இங்க கிடைக்கும் அது என்னன்னு சமீபத்தில் ஒரு ரெண்டு மூணு வருஷமா தான் அதிகமா பண்ணிட்டு இருக்காங்க அப்போ என்ன நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க முதலமைச்சரை பல முறை சந்திச்சிருக்கிறேன் முதல் சந்திப்புல நான் சொல்லியிருக்கிறேன் இது மோசமான போயிட்டு இருக்குங்க நடவடிக்கை எடுங்க ஏன்னா அவருதான் காவல்துறை அவர்கிட்ட தான் இருக்கு காவல்துறையை மாதம் மாதம் கூப்பிடுங்க இதுக்கு மட்டும் கூப்பிடுங்க அது இல்லாமல் வந்து போதை தடுப்பு பிரிவுக்கு வந்து கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் காவலர்கள் தேவைன்னு சொல்லிட்டு இருக்காங்க கிடையாது நியமனம் பண்ணுங்க ஊர் காவல் படையில இருக்கிறாங்க ரிட்டையர் ஆனாங்க சிஆர்பிஎஃப் ஆர்மி ரிட்டையர்மெண்ட் எல்லாம் இருக்கு தற்காலிகமா கொடுங்க அஞ்சு வருஷம் பத்து வருஷம் வேலையை கொடுங்க நிச்சயமா நல்லது நடக்கும் தடுக்கணும் அடுத்த தலைமுறையை தடுக்கணும் நீங்க தான் திராவிட மாடல் சொல்லி சொல்லி சாராயத்தை கொடுத்து நாசப்படுத்திட்டீங்க தலைமுறையை அடுத்த தலைமுறையாவது காப்பாத்தணும் இல்ல சுகாதாரத்துறை வந்து நிச்சயமா அது பண்ணனும் அது இல்லாம யாரும் விற்கக்கூடாது ஓவர் த கவுண்டர் ட்ரக்ஸ் இருக்கு ஓடிசின்னு இருக்குதா இல்ல அதெல்லாம் சும்மா தலைவலி இப்போ வைத்த வலி அதெல்லாம் வாந்தி அதெல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம் இதெல்லாம் வந்து பிரிஸ்கிரிப்ஷன் இல்லாம கொடுக்கணும்னா அவங்க கொடுத்தவங்க மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் ஏன்னா எல்லாமே இப்ப ஆன்லைன்ல வந்துடுச்சு வேற ஏன்னா அல்லாம ஆன்லைன் பிரிஸ்கிரிப்ஷன்ல இருக்குதா இல்ல அதாவது மா அதை தப்பிக்க முடியாதது ஆனாலும் அது லூப் தான் கொண்டு வந்துட்டு இருக்காங்க இளைஞர்கள் இப்பதான் சமீபத்தில் முதலீட்டாளர்கள் மாணவர் நடத்தினாங்க சென்னையில புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டது எவ்வளவு அஞ்சு லட்சம் கோடியா அஞ்சரை லட்சம் கோடியா அது எம்ஒய் தான் அது எவ்வளவு முதலீடு வருவோம் அதுக்கப்புறம் தெரிய போறது இல்லை ஏன்னா இவ்வளவு கடந்த காலத்துல இருபது லட்சம் முப்பது லட்சம் அவங்கவங்க வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருப்பாங்க வரது எவ்வளவுன்னு பார்த்தா ஒண்ணுமே கிடையாது அதுவும் தென் மாவட்டத்துக்குள்ள ஒண்ணுமே வரத்து கிடையாது தென் மாவட்டத்துல வந்து நாங்குநேரி கங்கை கொண்டான்னு தான் அதுல ரெண்டுத்துல என்ன இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் கங்கை கொண்டால கொஞ்சம் வந்துட்டு போதுமானது கிடையாது நானும் சொல்லிட்டு இருக்கேன் சமீபத்துல கூட சென்னையில பாத்தீங்கன்னா கும்மிடி பூண்டி பகுதியில அந்த ஆரணி ஆறு ஆற்று படுகையில் ஆயிரத்தி எழுநூறு ஏக்கர்ல வந்து நாலேஜ் சிட்டி அப்படின்னு கொண்டு வர்றான்னு சொல்லிட்டாங்க சொன்னா அது மதுரையில கொண்டு வாங்க மதுரையில கொண்டு வாங்க எல்லாமே சென்னையில தான் கொண்டு வரணும் சென்னையில முதல்ல இடம் கிடையாது தமிழ்நாட்டில் இருக்கிற தொழிற்சாலைகள் அறுபத்தி ஐந்து விழுக்காடு தொழிற்சாலைகள் அதாவது மூணுல ரெண்டு பங்கு தொழிற்சாலைகள் சென்னையை சுத்தி இருக்கு சென்னையில இருந்து நூறு கிலோமீட்டர் பரப்பளவுல இருக்கு நீதி இருக்கிற முப்பத்தி அஞ்சு விழுக்காட்டுல இருபது விழுக்காடு கோயம்புத்தூர்ல இருக்கு அப்புறம் அங்க ஒசூர்ல கொஞ்சம் இருக்குது திருச்சியில இருக்குது தென் மாவட்டத்துல பாத்தீங்கன்னா வெறும் பத்து பன்னெண்டு விழுக்காடு தான் இருக்கு இப்போ வேணும் இங்க அதனாலதான் இங்க பிரச்சனை இருக்குது கலவரங்கள் இருக்குது எல்லா பிரச்சனை எல்லாம் இருக்குது இதெல்லாம் அவசியமானது அதுக்கப்புறம் வந்து காவிரி குண்டார் திட்டம் அறிவிக்கணும் வேணும் ஏன்னா இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை வந்து முக்கியமான பிரச்சனை முதன்மை பிரச்சனை காலநிலை மாற்றம் பருவநிலை மாற்றத்தினால வரும் காலம் மிக மோசமான காலமா இருக்கும் இப்ப கூட வடகிழக்கு பருவம் பாத்தீங்கன்னா நாலு மாவட்டத்துல அதிகமா மழை பெஞ்சிருக்கு மீதி மாவட்டத்துல இன்னைக்கு இந்த வருஷம் நீங்க பாத்தீங்கன்னா நிச்சயமா தண்ணி பற்றாக்குறை மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா வரப்போகுதுல்ல அது இல்லாம நீங்க சென்னையில பா சென்னையில விழம் வந்தது இல்ல சென்னையில நீங்க தண்ணி பிரச்சனை வரப்போகுது இன்னும் நாலு மாசத்துல அதுதான் தாவிட மாடல் எவ்வளவு மழை வந்து எவ்வளவு வெள்ளம் வந்தாலும் நாலு மாதத்துல பஞ்சம் வரும் பிரச்சனை வரும் தண்ணி வரும் இப்ப எல்லாமே வரப்போகுது ஏன்னா அதெல்லாம் திட்டமிடுதில்ல இல்லை இப்ப நீ திட்டமிடுது இல்லை தெரியல வெள்ளம் வருதா அதுக்கு ஆறாயிரம் ரூபாய் முடிஞ்சு போச்சு அந்த ஆறாயிரம் ரூபாயில ரெண்டாயிரம் ரூபாய் கமிஷன் இதெல்லாம் இததான் கலமரமா ரெண்டு கட்சியும் தான் பண்ணுது நான் ஒரு கட்சி மட்டும் தான் குறை சொல்லலாம் ரெண்டு கட்சியும் தான் பண்ணிட்டு வருது அதுக்கு என்ன செய்யணும் என்ன தடுப்பு செய்யணும் வந்ததுக்கு பிறகு என்ன வரதுக்கு முன்னாடி என்ன என்ன அடாப்டேஷன் என்ன இதெல்லாம் அதுக்கு அந்த அளவுக்கு புரிதல் எல்லாம் இல்ல உங்களுக்கு அது அவங்க கண்ணோட்டத்தில் அப்படி பார்த்துட்டு இருக்கிறாங்க அது ஒரு கோவில் விழா கோவில் விழா நம்ம பார்க்கணும் திமுக அதிமுக வந்து பாமக வந்து எழுச்சி மூன்றாவது அணி அமைக்கிறது பாமக அதாவது இந்த நாடாளுமன்ற தேர்தல் சம்பந்தமாக எங்களுடைய நிலைப்பாட்டை விரைவில் அறிவிப்போம் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவிப்பார் ஒரே வார்த்தையில முடிச்சுட்டா இன்னும் கொஞ்சம் பொறுத்துங்க கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் பொறுத்துக்குங்க இவ்வளவு பொறுத்துட்டீங்களா கொஞ்ச நாள் பொறுத்துங்க அவர்கள் அது இன்னும் கல்யாணமே ஆகல அதுக்குள்ள குழந்தை அரசியல் யார் வேணா வரலாம் யார் வராங்களோ அரசியல்ல வந்து நல்லது செய்யும் நன்றி